coimbatore ல annamalai அவர்கள் வந்து அனல் பறக்கிற பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டாரேப்பா. நூறு வாக்குறுதிகள் கொடுத்து அதை ஐநூறு நாட்களுக்குள்ள நிறைவேற்றுவே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பரவாயில்லையே, annamalai அவர்கள் இவ்வளவு தைரியமா வந்து இறங்கிட்டாரே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கோவை தொகுதியில வந்து annamalai அவர்கள் போட்டியிட்டனால இந்த தொகுதியே ஒரு பரபரப்பான தொகுதியா வந்து மாறி இருக்குங்க. இந்த தொகுதியில வந்து ஆல்மோஸ்ட் இவர் தான் வந்து வின் பண்ணுவார்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்க சமயத்துலதான் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும் இந்த தொகுதியில வின் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் கொடுக்குற நூறு வாக்குறுதிகளை ஐநூறு நாட்களுக்குள்ள நிறைவேற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து இந்த தொகுதிக்கு வந்து வந்துட்டேன் அப்படின்னா இந்த கோவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயுமே வந்து ஒரு அலுவலகத்தை வந்து அமைச்சு அது வந்து குறைதீர்ப்பு மையமா வந்து செயல்படும். அந்த ஒரு அலுவலகத்துல போய் நீங்க வந்து உங்களோட குறைகளை வந்து சொல்லிக்கலாம், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம கோவையில உள்ள ஏர்போர்ட்டை வந்து உலக தரத்துக்கு தகுந்தாப்புல வந்து உயர்த்த போறோம். இது மட்டும் இல்லாம கோவையில வந்து மெட்ரோ பணிகள் நிறைய நடந்துகிட்டு தான் வந்திருக்கு. இந்த ஒரு பணிகளை வந்து இன்னுமே வந்து வேகமா வந்து முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருக்காரு. சோ இது மட்டும் இல்லாம எஜுகேஷனல் சம்பந்தமா என்ன வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருக்காருன்னா, நாங்க வந்து ஐஐஎம் coimbatore க்கு வந்து கொண்டு வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகள் வந்து பண்ணுவோம். இது மட்டும் இல்லாம நவோதயா பள்ளிகளையும் கோவையில வந்து கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சிகளை வந்து பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த முயற்சிகளை வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல இவர் கொடுத்த வாக்குறுதிகளை விட நான் கொடுக்குற இந்த நூறு வாக்குறுதிகளை ஐநூறு நாட்களுக்குள்ள நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை பார்த்துட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா annamalai அவர்கள் வந்து எவ்வளவு தெளிவா இருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய அரசியல் கட்சிகளும் இதே மாதிரி எலெக்ஷன் வந்தாங்க அப்படின்னா இது மாதிரி வாக்குறுதிகளை வந்து கொடுப்பாங்க. ஆனா எலெக்ஷன் முடிஞ்சவொடனே அப்படியே அந்த வாக்குறுதிகளை வந்து மறந்துடுவாங்க, அவங்களுக்கு தகுந்தாப்புல அந்த வாக்குறுதிகளை வந்து மாத்திக்குவாங்க. ஆனா annamalai அவர்கள் வந்து வாக்குறுதிகளை கொடுக்கும் போதே டெட்லைனோட வந்து கொடுக்குறாரு. நான் வந்து ஆட்சிக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ள இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிருவேன், ஐநூறு நாட்களுக்குள்ள இந்த நூறு வாக்குறுதிகளையுமே வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு பாத்தீங்களா. இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க annamalai அவர்கள் வந்து எவ்வளவு ஹானஸ்டா இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி annamalaiயோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அனல் பறக்கிற பிரச்சாரங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஆல்ரெடி என்ன வந்து சவால் விட்டாருன்னா, ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிஞ்சிரும் கொங்கு மண்டலத்துல வந்து யார் கிங்குன்னு சொல்லிட்டு ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிஞ்சிரும் சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நூறு வாக்குறுதிகளை வேற கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கோவையில annamalai அவர்கள் எப்படியும் ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாரு அப்படின்னு தான் வந்து தோணுது. இதுக்கு தகுந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு annamalai அவர்களை சப்போர்ட் பண்றதுக்காண்டி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கோவையில வந்து பிரச்சாரம்லாம் பண்ணி ரோட் ஷோ வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. சோ இது ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. நாளைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? annamalai அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.